Welcome to Tamil hot tube. இன்னைக்கு நாம் தங்கைக்கு கிடைத்த பிறந்தநாள் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது கதை தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க கதைக்குள்ளே வந்து போகலாம். என்னோட பேர் குமார். இது எனக்கும் என்னுடைய தங்கச்சிக்கும் நடந்த கதையை தான் நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். என்னோட தங்கச்சிக்கு பிறந்த நாள் அன்னைக்கு எதிர்பாராத ஒரு பிறந்த நாள் பரிசு வந்து கிடச்சிச்சு. அந்த பரிசு என்ன அப்படின்றத தான் இந்த கதையில் வந்து நான் சொல்ல போகிறேன். என்னை பற்றி சொல்லணுன்னா, நான் இப்போது காலேஜ் இரண்டாவது வருஷம் வந்து படிச்சிட்ருக்கேன். என்னோட தங்கச்சி, அவளோட பேர் காவ்யா. அவள் இப்போ தான் காலேஜ் முதல் வருஷம் வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கா. அவள் ஃபஸ்ட்டு வருஷம் ஜாயின் பண்ணி அவள் ஒரு எக்ஸாம் வந்து எழுதி முடிச்சிருக்கா. என்னோட தங்கச்சி காவ்யாவை பற்றி சொல்லணுன்னா, அவள் ரொம்ப அழகாக இருப்பா. அவள் நடக்கிறப்போ அவளை பார்க்காத பசங்களே இல்லை. அந்த காலேஜில் அவங்க இயர்ல இருந்து சீனியர்ஸ் வரைக்கும் எல்லாரும் என்னோட தங்கச்சியை வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்து ரசிப்பாங்க. அந்த அளவு என்னோட தங்கச்சி அழகாக இருப்பா. என்னோட தங்கச்சி குள்ளமாக இருந்தாலும் ரொம்ப அழகாக இருப்பா. ஒரு முறை நானும் என் ஃப்ரெண்டும் காலேஜுக்கு வெளியே பைக் மேலே வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ என்னோடய ஃப்ரெண்டு, அங்கே பாருடா ஒரு பொண்ணு சூப்பராக போகிறா, குள்ளமாக இருந்தாலும் ரொம்ப கும்முன்னு இருக்காடா, ரொம்ப அழகாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு வந்து சொன்னான். நானும் அப்படியே நிமிர்ந்து பார்த்தேன். அப்போ தான் அவன் என் தங்கச்சியை வந்து இப்படி சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு புரிஞ்சது. நான் அவன்கிட்ட, டேய் அவன் என் தங்கச்சிடா அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டும் அமைதியாயிட்டான். இப்போது என் தங்கச்சியை பற்றி சொல்லணும்னா, நானும் என்னுடைய தங்கச்சி காவியாவும் வீட்டில் எப்போவுமே எலியும் பூனையுமா தான் இருப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு சண்டை போடுறோன்னே எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஏதாவது ஒரு சண்டை அடிக்கடி எங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் வீட்டில் சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம். அதுவும் இல்லாமல் எனக்கு என்னோடய தங்கச்சியை சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. அவள் நான் ஏதாவது ஒரு சின்ன தப்பு செஞ்சாலும் வீட்டில் வந்து போட்டு கொடுத்துருவா. அதனாலேயே எனக்கு அவளை சுத்தமாக பிடிக்காது. அதனாலேயே எனக்கு அவனா கொஞ்சம் பயம். நான் அவகிட்ட எதுவுமே பேசாமல் இருப்பேன். ஒரு நாள் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தன் அவன்தான் ஏற்கனவே என்னோட தங்கச்சியை பற்றி கமெண்ட் அடித்தவன். அவனோட பேர் ஜான். அவன் என் கூட வந்து காலேஜ் வந்து படிச்சிட்ருக்கான். அவனும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. எந்த அளவு க்ளோஸ் ஃப்ரெண்டுனா, என்னோட ஃப்ரெண்டு ஜான் அவன் இப்போ எந்த பொண்ணை லவ் பண்ணிகிட்ருக்கான், எந்த பொண்ணை கழட்டி விட்ருக்கான் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொல்லுவான். அதே மாதிரி அவனோட கனவுல யார் வந்தாங்க அப்படின்றத வரைக்கும் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து ஷேர் பண்ணுவான். இப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அப்போது ஒரு நாள் என்னோட ஃப்ரெண்டு ஜான் அவனோட ஃபோனில் ஒரு பொண்ணோட ஃபோட்டோவை வந்து காமிச்சான். காமிச்சிட்டு, இது என்னோட கசின்டா, இது என்னோட கசின் அக்கா, நான் இவளை இப்போதான் பேசி கரெக்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொன்னான். எனக்கு அவளை பார்த்ததும் ரொம்ப பிடிச்சி போச்சு. இருந்தாலும் நான் எதுவும் பேசாமல் இருந்தேன். ஆனால் அவன் அப்பப்போ வாட்ஸ்அப்பில் எனக்கு அவனோட கசின் ஃபோட்டோவை அமுச்சிக்கிட்டே இருப்பான். இப்படியே போயிட்டுருக்கும்போது இன்னொரு நாள் அவன் அவனோட கசின் தங்கச்சி ஃபோட்டோ ஒருத்தி ஒருத்தி ஃபோட்டோவையும் எடுத்து அமிச்சான். நான் அவளையும் பார்த்தேன். அவளும் ரொம்ப அழகாக இருந்தா. இப்படியே அவன் வந்து நிறைய பேசிக்கிட்டு இருந்தான். அப்போ நான் அவன்கிட்ட கேட்டேன், என்னடா சொல்கிற, அவ கசின் தங்கச்சின்னு சொல்கிற, என்னடா நடக்குது அப்படின்னு வந்து கேட்டேன். அதுக்கு அவன், டேய் இதெல்லாம் எல்லா இடத்துலையும் நடந்துட்டு தான் இருக்கு, உனக்கு தான் அது தெரியல அப்படின்னு சொல்லிட்டு என்னோட ஃப்ரெண்டு ஜான் வந்து சொன்னான். அப்படி சொல்லிட்டு அவன் இன்டர்நெட்டில் நிறைய கதைகள் வீடியோன்னு சொல்லிட்டு அனுப்பிக்கிட்டே இருந்தான். நிறைய ஃபோட்டோவும் அனுப்புனான். நானும் அதெல்லாம் மெய் மறந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்க்கும்போது ஒரு நாள் அவன் என்கிட்ட, டேய் நான் உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவன் என்னை பார்க்கறதுக்காக என் வீட்டுக்கு வந்து வந்தான். அப்போது அவன் என் வீட்டுக்கு வந்தபோது என்னோட தங்கச்சி காவியாவை மறுபடியும் அவன் பார்த்தான். அப்படி பார்த்துட்டு உடனே அவன் என்கிட்ட, டேய் நண்பா உன்கிட்ட ஒன்று சொல்லவா, உன் தங்கச்சி ரொம்ப அழகா இருக்காடா, your sister is beautiful அப்படின்னு வந்து என்கிட்ட சொன்னான். உங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் எப்படிடா நீ உன் தங்கச்சியும் க்ளோஸா அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்கிட்ட கேட்டான். உடனே நான் அவன்கிட்ட, இல்லடா எங்க ரெண்டு பேருக்குமே செட் ஆகாது, எனக்கும் என் தங்கச்சிக்கும் சுத்தமாக செட் ஆகாது, நாங்கள் ரெண்டு பேரும் எப்பவும் வீட்டில் எலியும் பூனையுமா சண்டை போட்டுக்கிட்டே இருப்போம், அடிக்கடி சண்டை போடுவோம், இப்போ கூட நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ பேசுறதே கிடையாது, ஏதாவது கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்லுவேன், அப்படி தான் போயிட்டுருக்கு, என்னோட தங்கச்சி எப்போவுமே எனக்கு எதிரிடா அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்படி சொன்னதும் என்னோட ஃப்ரெண்டு ஜான் என்னை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, என்னடா இப்படி சொல்கிற, உன் தங்கச்சி எவ்வளோ அழகாக இருக்கா தெரியுமா, அதுவும் அவளுடைய ஆட்டிடியூட் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா, அதனால நான் அவளை வந்து லவ் பண்ணலான்னு இருக்கேன், நீ என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்கிட்ட கேட்டான். என்னோட ஃப்ரெண்டு ஜான் எதுவாக இருந்தாலும் ஓப்பனாக சொல்லிடுவான். அதுதான் எனக்கு அவன்கிட்ட பிடிச்சது. அவன் என் தங்கச்சியை வந்து லவ் பண்ணுறேன்னு சொன்னது எனக்கு வந்து அதிர்ச்சியாக இருந்துச்சு. அதே சமயம் அவன் எப்போவுமே ஒரு பொண்ணை லவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கழட்டி விட்டுருவான். அதனால் நான் வந்து கொஞ்சம் பயப்படவும் ஆரம்பித்தேன். இருந்தாலும் எனக்கு என் தங்கச்சி பிடிக்காதுன்றதுனால நானும் அவன்கிட்ட சரிடா நான் ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு ஜான் அவன் வந்து ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டான். அதனால நானும் சரி மச்சி என்னால் முடிஞ்ச அளவு ஹெல்ப் பண்ணுறேன், ஆனால் எனக்கு தெரிஞ்சு என் தங்கச்சி வந்து கண்டிப்பாக யாரையும் லவ் பண்ண மாட்டா, இருந்தாலும் நான் வந்து முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணுறேன், அவ உன்னை லவ் பண்ணால் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைடா, ஆனால் ஒரு கண்டிஷன், நீ என் தங்கச்சி கூட ஃப்ரெண்டு ஆனதுக்கப்புறம் நீ உன்னோட கசின் இருக்கால, உன்னோட கசின் தங்கச்சியை எனக்கு வந்து கரெக்ட் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் கூட வந்து ஒரு டீல் போட்டேன். அதுக்கு அவன் உடனே அன்னைக்கு நைட்டே அவன் அவனோட கசின் தங்கச்சியோட நம்பரை எனக்கு வந்து அனுப்பி விட்டுட்டான். எனக்கு செம சந்தோஷமாயிடுச்சு. அவன் அவளோட நம்பர் அனுப்பி விட்டது மட்டும் இல்லாமல் என்ன அவனோட கசின் தங்கச்சி மோனிக்கு என்னை வந்து இன்ட்ரோ பண்ணி பேச சொல்லி நம்பரை வந்து கொடுத்துட்டான். எனக்கும் செம சந்தோஷமாயிடுச்சு. இவன் என்னடா கேட்ட உடனே நம்பர் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு செம சந்தோஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும், நானும் என் நண்பனுடைய கசின் தங்கச்சி மோனியும் ரெண்டு பேரும் அறிமுகமாகி நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தோம். அப்படியே நான் என் நண்பனுடைய கசின் தங்கச்சி மோனி கூட ரொம்ப கேஷுவலாக அப்படியே பழக ஆரம்பித்தேன். நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்டு ஜான் என்கிட்ட, டேய் நான் உன் கசின் தங்கச்சி நம்பர் கொடுத்தேன்ல, நீ உன் தங்கச்சி நம்பர் கொடுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டான். எனக்கு அப்போ என்ன சொல்றதுன்னே தெரில. எனக்கு நிஜமாவே ஷாக்காக இருந்துச்சு. நான் அவன்கிட்ட, டேய் நண்பா நான் டைரெக்டாக நம்பர் கொடுக்க முடியாதுடா, வேணும்னா நீ அவகிட்ட கேட்டு வாங்கிக்கோ, நான் வேணும்னா ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் என் மனசுக்குள்ள கில்ட்டியாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா என்னுடைய நண்பன் ஜான் நான் கேட்ட உடனே அவனோட கசின் தங்கச்சியை வந்து நம்பர் கொடுத்தது மட்டும் இல்லாமல் இன்ட்ரோவும் கொடுத்துட்டான். ஆனால் என்னால் என் தங்கச்சிக்கு என் தங்கச்சியை வந்து இன்ட்ரோ கூட பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு நான் வருத்தப்பட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஜான் வேற லவ் பண்ணுறேன்னு சொல்கிறான் என் தங்கச்சியை அப்படின்றதுனால கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவனுக்கு வந்து ஒரு ஹெல்ப் பண்ணேன். டேய், என்னோட தங்கச்சிக்கு வர வாரத்தில் அவளுக்கு வந்து பர்த்டே வருது, அவளோட பர்த்டே அன்னைக்கு நீ அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது கிஃப்ட் வாங்கி கொடு, நான் வேணும்னா நீ கொடுத்ததா சொல்லி அந்த கிஃப்டை வந்து அவகிட்ட கொடுத்துட்றேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கு அவனும் இது போதும்டா மச்சி, பின்னி எடுத்துடுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு ஜானும் சொன்னான். சொல்லிட்டு என்னோட தங்கச்சி பர்த்டே அன்னைக்கு அவன் அந்த கிஃப்டை வந்து பேக் பண்ணி என்கிட்ட வந்து கொடுத்தான். அதில் அவன் ஒரு ரிங்கையும் ஒரு மோதிரத்தையும் அதுக்கப்புறம் சில romance story books, greeting card, அப்புறம் ஃபாரின் மேக்கப் செட்டு அதெல்லாம் வச்சிருக்கிறதா சொல்லி என்கிட்ட கொடுத்தான். நான் அதை கஷ்டப்பட்டு பேக்கில் வச்சு மறைச்சி எடுத்துக்கிட்டு போய் வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு நான் யாருக்கும் தெரியாமல் என் தங்கச்சியோட பர்த்டே அன்னைக்கு நான் என்னோட அப்பா அம்மா இல்லாத போது என்னோட தங்கச்சியை விஷ் பண்ணிட்டு நான் அவகிட்ட அந்த கிஃப்ட் கொடுக்கலான்னு சொல்லிட்டு அவள் ரூமுக்கு வந்து போனேன். அவளோட ரூமுக்கு போயிட்டு நான் என் தங்கச்சிக்கு ஃபார்மலாக ஒரு விஷ் பண்ணேன். நான் வேண்டா வெறுப்பா அவளுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் என்னோட அப்பாவும் அம்மாவும் தூங்கறதுக்கு வந்து போயிட்டாங்க. அவங்க தூங்கறதுக்கு போனதுக்கு அப்புறம் நான் என்னோட தங்கச்சி ரூமை வந்து போய் கட் தட்டினேன். தட்டினதும் என்னோட தங்கச்சி காவியா ரூமை வந்து திறந்தா. அதுக்கப்புறம் நான் அப்படி தயங்கியபடி நான் அவகிட்ட என் ஃப்ரெண்டு ஜான் கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்டை வந்து எடுத்தேன். எடுத்து அவகிட்ட வந்து கொடுத்தேன். என்னோட தங்கச்சி காவியா அந்த கிஃப்டை பார்த்துட்டு அவ அதில் வந்து ஃப்ரெண்டு ஜான் பேர் இருக்கிறத பார்த்துட்டு அவ என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே அவ அந்த கிஃப்டை வாங்கிக்கிட்டு கதவை வந்து பட்டுன்னு மூடிட்டா. எனக்கு அப்படியே தர்ம சங்கடமா ஆயிடுச்சு. இவ என்ன நம்மளை பார்த்து இப்படி முறைக்கிறா, தப்பா நினச்சிக்கிட்டாலோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. என் தங்கச்சியோட பார்வை எனக்கு கொஞ்சம் பயமுறுத்திருச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறம் மறுநாள் என்னோட வீட்டில் அவள் போட்டு கொடுத்து விடுவாளோ, எங்கள் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் கொடுத்தத வீட்டில் போட்டு கொடுத்துடுவாளோ அப்பா அம்மா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பதட்டமாக இருந்துச்சு. ஏன்னா ஜான் கொடுத்த கிஃப்டில் எல்லாம் லவ் லெட்டர் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நான் கிஃப்ட் கொடுத்ததும் என் தங்கச்சி சிரிக்கவே இல்லை, ஒரு thanks கூட சொல்லலை. அவள் முறைச்சிக்கிட்டே அப்படியே பட்டுன்னு கதவை சாத்துனதுனால எனக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு. நான் அந்த பயத்திலேயே நான் அடுத்த நாள் எழுந்தேன். அடுத்த நாள் காலேஜ் லீவு அப்படின்றதுனால என்னோட நண்பன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணி என்னோட தூக்கத்தை வந்து என் ஃப்ரெண்டு ஜான் வந்து கலைச்சிட்டான். நானும் ஃபோனை எடுத்துட்டு ஆவலாக அவன்கிட்ட வந்து பேச ஆரம்பித்தேன். அப்போ என் ஃப்ரெண்டு ஜானு, உன்னோட தங்கச்சியோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சா கிஃப்ட் கொடுக்கும்போது அப்படின்னு வந்து கேட்டான். நான் உடனே சிரிச்சுக்கிட்டு, டே அவ thanks சொன்னாடா அப்படின்னு மட்டும் சொல்லி சமாளித்தேன். அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு ஜான், டேய் இன்னைக்கு லீவுனால உனக்கு ஓகேனா உன் தங்கச்சிக்கு ஒரு பர்த்டே கேக் மட்டும் வாங்கிக்கிட்டு உன் வீட்டுக்கு வரேன் அப்படின்னு வந்து சொன்னான். உனக்கு ஓகேவாடா அப்படின்னு வந்து கேட்டான். உன் தங்கச்சி எதுவும் சொல்ல மாட்டாள்ல அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து என்கிட்ட கேட்டான். அவன் ரொம்ப ஆர்வமாக இருந்தான் என் தங்கச்சி கூட வந்து பேசுறதுக்காக. நான் உடனே அவன்கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாமல் முழிச்சேன். ஏன்னா என்னோட தங்கச்சி நேற்று கிஃப்ட் கொடுக்கும் போதே அவள் என்னை பார்த்து அந்த முறை முறைச்சா. அதுக்கே நான் என்ன சொல்றதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் இவன் வேற கேக் வாங்கிட்டு வீட்டுக்கு வரேன்னு சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பயந்து போயிருந்தேன். இவன் வேற நம்மளை சிக்கலில் மாட்டி விட்டுற போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் அவன்கிட்ட, டேய் என்னோட தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க வீட்டுக்கு, அதனால அவங்க போனதுக்கப்புறம் நான் சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீ வாடா, அதுவும் இல்லாமல் என்னோட தங்கச்சி எந்த மூடில் இருக்கான்னு தெரில, அதனால நான் அதை பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் உனக்கு வந்து ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து நான் என்னோட தங்கச்சி ரூம் கதவை திறந்து என்னோட தங்கச்சி ரூமுக்கு வந்து போனேன். அப்போது என்னோட தங்கச்சி நல்லா ரெடியாகி இருந்தா. அவளுக்கு அன்னைக்கு தான் பர்த்டே. அப்போது அவ தங்கச்சி என் தங்கச்சி ஒரு பர்த்டே ட்ரெஸ்ஸில் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தா. அவ நிறைய செல்ஃபிலாம் அவங்க ஃப்ரெண்டு கூட வந்து எடுத்துக்கிட்டு இருந்தா. நான் அதுக்கப்புறம் அவளை பார்த்துட்டு ஒரு விஷ் மட்டும் பண்ணிட்டு அப்படியே போய் சாப்பிட ஆரம்பித்தேன். ஆனால் அவள் என்கிட்ட எதுவுமே சிரிச்சு கூட பேசவே இல்லை. அவன் என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தா. எனக்கு செம பயமாயிருச்சு. அதுக்கப்புறம் நான் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனால் என்னோட தங்கச்சி என்னை பார்த்து முறைச்சிக்கிட்டே இருந்தா. அதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி, நான் ரூமில் உக்காந்துட்டு இருக்கும்போது என்னோட தங்கச்சி கதவை திறந்துட்டு என் ரூமுக்கு வந்து வந்தா. அவள் என் ரூமுக்கு வந்துட்டு, டேய் டேய் உன்னதாண்டா அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவள் என்னை கூப்பிட்டா. நான் அப்படியே பயந்துக்கிட்டே அவளை திரும்பி பார்த்தேன். அப்போ என்னோட தங்கச்சி என்கிட்ட, டேய் அண்ணா உன் ஃப்ரெண்டுக்கு என்னோட பர்த்டேக்கு வந்து கிஃப்ட் கொடுக்கணும்னு அவனுக்கெல்லாம் தோணி இருக்கு, ஆனால் உனக்கு உன் தங்கச்சிக்கு அன்பா அக்கறையா ஒரு கிஃப்ட் கொடுக்கணும்னு கூட தோணலையாடா. நான் உன்னை ஒரு அண்ணனா தான் நான் வந்து நினச்சிட்டு இருக்கேன், ஆனால் நீ தான் என்னை வந்து எதிரி மாதிரி நினைக்கிற நினைக்கிற எப்பவுமே. நான் ஒரு அண்ணனா உனக்கு உன்னோட தங்கச்சிக்கு ஒரு கிஃப்ட் கூட கொடுக்க தோணலைல்ல, சி நீலாம் ஒரு அண்ணனாடா, ஒரு தங்கச்சி தான் உன்கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கணுமா இதெல்லாம்? நீ தானே அன்பா பாசமா உன்னோட தங்கச்சி கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கொஞ்ச நேரம் சத்தம் போட்டா. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் அவ என்கிட்ட, டேய் நானாவது பரவாயில்ல, அம்மா கொடுக்குற பாக்கெட் மணியை நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸுக்கு தாராளமாக செலவு பண்ணுறேன், ஆனால் நீ எல்லாத்தையும் கஞ்ச பையன் மாதிரி சேர்த்து வச்சுக்கிட்டு ஒரு சின்ன கிஃப்டை கூட எனக்கு வாங்கி தர மாட்டேங்கிற, நீலாம் ஒரு அண்ணனா, நீ என்கிட்ட இனிமே பேசவே பேசாத, இதுதான் நான் உன்கிட்ட பேசுகிற கடைசி பேச்சு, இனிமே என்கிட்ட பேசவே பேசாத, இதுதான் என்னோட பர்த்டேக்கு நான் உனக்கு கொடுக்குற தண்டனை அப்படின்னு சொல்லிட்டு அவ விறுவிறுன்னு அப்படியே என் ரூமை விட்டுட்டு அவ அவளுடைய ரூமுக்கு போயிட்டு கதவை நல்லா லாக் பண்ணிக்கிட்டு அவ உக்காந்துட்டா. அதுக்கப்புறம் எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரில. என் தங்கச்சி இது வரைக்கும் என்கிட்ட சண்டை மட்டும் தான் போட்டுட்டு இருப்பா அப்படின்னு வந்து நான் நினச்சேன். ஆனால் என் தங்கச்சி இவ்வளோ அன்பா இவ்வளோ பாசமா என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இன்னைக்கு தான் புரிஞ்சது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். எப்படியாவது என் தங்கச்சிக்கு இன்னைக்குள்ள ஒரு கிஃப்ட்டை வந்து வாங்கிட்டு வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுக்கிட்டே வெளியே போக ஆரம்பித்தேன். என்னோட அப்பாவும் அம்மாவும் வீட்டுக்கு வரத்துக்கு சாயந்தரத்துக்கு மேலே ஆகிடும். அதனால நான் எப்படியாவது கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கிளம்ப ஆரம்பித்தேன். நான் என்னோட அப்பா அம்மா வரத்துக்குள்ளே கிஃப்ட்டை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போக ஆரம்பித்தேன். அப்போது நான் என் ஃப்ரெண்டு ஜானை பற்றி நான் யோசிக்கவே இல்லை. நான் அப்படியே பயந்துக்கிட்டே பைக்கு எடுத்துக்கிட்டு நான் சேர்த்து வச்சிருந்த பணத்தில் என் தங்கச்சிக்கு ஒரு அழகான ஒரு ட்ரெஸ்ஸை வந்து வாங்கினேன். காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்தேன். அதுவும் ஒரு லவ்வரு, அதாவது ஒரு காதலிக்கு எப்படி ஒரு பாய் ஃப்ரெண்டு வந்து கிஃப்ட் வாங்குவானோ அதே மாதிரி ஒரு அழகான ட்ரெஸ்ஸை வந்து வாங்கினேன். நான் அந்த கிஃப்டை வாங்கிக்கிட்டு நான் மறுபடியும் வீட்டுக்கு வந்து வந்தேன். வீட்டுக்கு வந்துட்டு நான் என்னோட தங்கச்சியோடைய ரூம் கதவை வந்து தட்டினேன். தட்டின தட்டினதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி வந்து ரூம் கதவை வந்து திறந்தா. உள்ள என்னோட தங்கச்சியோட ஃப்ரெண்ட்ஸ் கூட அவள் வந்து பேசிக்கிட்டு இருந்தா. அவள் ஃபோனில் தான் பேசிக்கிட்டு இருந்தா. அவள் எல்லார்கிட்டயும் thanks வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா பர்த்டேக்கு விஷ் பண்ணதுக்கு. அதுக்கப்புறம் என்னோட தங்கச்சி ரூம் கதவை திறந்து என்னை பார்த்துட்டு அவ அமைதியாக எதுவுமே பேசாமல் போய் பெட்டில் வந்து உக்காந்துக்கிட்டா. நான் அப்படியே அசடு வழிஞ்சிக்கிட்டு நான் உள்ள அப்படியே நான் மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன் என் கிஃப்டை எடுத்துக்கிட்டு நான் வந்து உள்ளே போனேன். உள்ளே போயிட்டு நான் அப்படியே பயத்தில் வந்து உக்காந்துக்கிட்டு இருந்தேன். என்னோட தங்கச்சி என் கையில் இருந்த கிஃப்டை வாங்கி பிரித்தா. பிரித்து பார்த்துட்டு அவள் அசந்து போயிட்டா.
எப்படி ஒரு காதலன் ஒரு காதலிக்கு கிஃப்ட் கொடுப்பானோ அதே மாதிரி ஒரு கிஃப்டை வந்து நான் கொடுத்தேன். அதை பார்த்துட்டு என்னோட தங்கச்சி காவியா என்னை பார்த்துட்டு அப்படியே ஒரு ரொமான்டிக் லுக்கோட என்னை பார்த்துட்டு, டேய் அண்ணா, ஏன்டா இப்படி அழுத முகத்தோட தான் எனக்கு வந்து கிஃப்ட் கொடுப்பியா? ஏன் ரொமான்டிக்காலாம் கிஃப்ட் கொடுக்க மாட்டியா? நான் எப்பவுமே உன்னை நேசிக்கிற அண்ணன் அண்ணனா தான் பார்க்குறேன். ஆனால் நீ தான் என்னை வந்து எப்பவுமே எதிரி மாதிரி பார்த்துட்டு இருக்க, எதிரி மாதிரி என்கிட்ட சண்டை போட்டுட்டு இருக்க. எப்பவுமே நான் உன்னை எவ்வளோ நம்புறேன்னு தெரியுமா? உன் மேலே எவ்வளோ அன்பு வச்சிருக்கேன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவ அவளோட அன்பை பற்றி பேசிக்கிட்டு இருந்தா. ஆனால் நான் என்னோட தங்கச்சியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அவ என்கிட்ட, இவ்வளோ ரொமான்டிக்காக எனக்கு கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்கல்ல, அது சிரிச்ச முகத்தோட தான் கொடுத்தா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்டா. நானும் சிரிச்சுக்கிட்டே அப்படியே அவகிட்ட அந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டு I love you தங்கச்சி அப்படின்னு வந்து சொன்னேன். அவளும் என்கிட்ட I love you அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கட்டி அணைச்சிக்கிட்டா. அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் அந்த ரூம் கதவை வந்து சாத்திட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவ என்கிட்ட, அண்ணா எனக்கு சூப்பரான பர்த்டே ட்ரீட் கொடுத்துட்டடா அப்படின்னு சொல்லிட்டு அவ ரொம்ப சந்தோஷப்பட்டா. செம கிஃப்ட் கொடுத்தடா அப்படின்னு வந்து சொன்னா. நான் அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் கதவை திறந்து வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஜான் வந்து எனக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் பண்ணதும் நான் அந்த காலை வந்து கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு செல்லை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் நான் கொஞ்ச நேரம் கழித்து நான் வந்து அவனுக்கு ஃபோன் பண்ணி, டேய் என்னோடய தங்கச்சிக்கு சுத்தமாக பிடிக்கல போல, என்னோட தங்கச்சி அந்த கிஃப்டை வந்து தூக்கி எறிஞ்சிட்டா, அவள் என்கிட்ட கோவமாக பேசினா, என்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டா, அதுக்கப்புறம் வீட்டில் வேற பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சு அந்த கிஃப்ட் மேட்ரு தெரிஞ்சு அப்படின்னு சொல்லி என் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து சமாளித்தேன். இருந்தாலும் என் ஃப்ரெண்டு ஜானுக்கு அதில் வந்து கொஞ்சம் டவுட் இருந்துச்சு. இருந்தாலும் அவனும் பயந்துக்கிட்டு என் வீட்டு பக்கமே வரதில்லை. நானும் அவனோட கசின் தங்கச்சிக்கிட்ட வந்து பேசுறத வந்து விட்டுட்டேன். இதுக்கப்புறம் என்னுடைய அழகு தங்கச்சி காவியாவே எனக்கு கிடைச்சதுக்கப்புறம் மற்றவங்களாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் யார்கிட்டையும் பேசவே இல்லை. இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத நீங்கள் அடுத்த பகுதியில் வந்து கேளுங்க. உங்களுக்கு இதோட முழு கதை வேணும்னா எனக்கு கீழே நான் வந்து என்னோடய வீடியோ கீழே நான் இன்ஸ்டாகிராம் லிங்க்கு, டெலகிராம் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி மெசேஜ் பண்ணி நீங்கள் முழு கதையை வாங்கி கேட்டு என்ஜாய் பண்ணுங்கள். நன்றி.